You fool!
Thank you. Only fools always come out great in this world. For example, the great Shakespeare. அதாவது நண்பர்களே, எனது வகுப்பு தோழி புனிதம் என்னை பார்த்து முட்டாள் என்றார்கள். அதற்கு நான் பதில் சொன்னேன், முட்டாள்களே மேதைகளாக உலகில் வெளிப்படுகிறார்கள், உதாரணம் ஒரு ஷேக்ஸ்பியர் என்று. எப்படி?
பாருங்கடி, இந்த எல்போர்ட் சாண்டா தான் ஷேக்ஸ்பியர். அதாவது ஒரு காட்டுல ஒரு மயில் அடிச்சா அதை பார்த்துட்டு ஒரு குரங்கு தாவி தாவி குதிச்சுதான், அந்த மாதிரி இவர்.
Shame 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 Pichandi, ஷேம்டா. ஐயோ
பிச்சாண்டி, குரங்காணி, எவ்வளவு பெரிய பணக்கார விட்டு புள்ள. சே சே சே, ரொம்ப அவமானம்.
இல்லடா, என்ன எல்லா வீட்டு பசங்களுக்கும் தாண்டா அவமானம்.
மடையன்டா நீ.
அது நீ என்ன சொல்றது? ஏற்கனவே புனிதம் சொல்லியாச்சு.
கரெக்ட் புனிதம், நான் தான் ஃபூல் மங்கி. நீ
நான் மயில் மாம்பழம் போதுமா?
விடாத அவளை,
விடாத. என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா. புனிதம், புனிதம், I am very sorry. You are really great. நீ சொன்னபடியே நம்ம ரெண்டு பேரும் குரங்கும் மாம்பழம் போல் காலமெல்லாம் வாழ்வோம். கவலையை விடு. நான் கூடிய சீக்கிரம் உங்க டேடிய பார்த்து பாக்கி விஷயத்தெல்லாம் பேசிடுறேன். காத்து ரேடியோ டாடா.
ஏய் எல்போர்ட், நீ வந்து என் டாடிய பாரு, உன் டாடி ரெண்டு எடுத்துருவார்.
ஆஹா, எவ்வளவு அழகான வீடு. என் காதலி புனிதம் எவ்வளவு அழகோ, அவ இருக்கிற வீடு அவ்வளவு அழகா இருக்குதே. புனிதமான வீடு.
தம்பி, நீ யாரு?
நீ யாருப்பா?
நானா? நான் ஒரு பைத்தியம்.
அடே, ஒரு பைத்தியம் தன்னை பைத்தியம்னு ஒத்துக்கிட்டது இதுதான் முதல் தடவை. ஆமா, நீ எங்க இங்க?
நானா? நான் இருக்க வேண்டிய இடமே இதுதான்.
நீ இருக்க வேண்டிய இடமா? ஒருவேளை வீடு எடுத்து தவறி வந்துட்டுனா? ஆமா, இந்த புனிதம்னு சொல்றாங்களே, அவங்க இருக்கிற வீடு தானா?
புனிதம் இருக்கிற இடமும் இதுதான்.
என்னது, ஒரு பைத்தியம் இருக்கிற இடத்துல என்னுடைய காதலி புனிதமா? ஐயோ ஐயோ, புனிதம் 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 புனிதம்.
ஹலோ பைத்தியம், நீ எங்க வந்தே?
அவுத்து விட்டுட்டு எங்க வந்தேன்னு கேக்குறிய? முதல்ல இதை புடிச்சு கட்டி போ.
யாரா பைத்தியம்? கையெல்லாம் போடா வெளியே, போடா.
அண்ணா சும்மா இருண்ணா.
யாருமா அந்த மூஞ்சி இருப்பாயா?
சோனி பயமா இருந்துட்டு என்னென்னமா பேசிட்டு இருக்கான். ஒட்டிப்ப நான் கைய.
நான் தான் மச்சான், இந்த வீட்டு மாப்பிள்ள. புனிதா இன்னும் நம்ம காதலை பத்தி வெளிப்படுத்தவே இல்லையா? ஐயோ, நீ வெளிப்படுத்தாதனால தான் பாரு, உன்னுடைய காதலனுக்கு இருந்த 7 எலும்புல 2 குறைஞ்சு போச்சு.
என்னம்மா புரியுது? என்ன சொல்றான்?
அண்ணா தலை அறுத்த கோழி மாதிரி குதிக்காதே. மிஸ்டர் எல்போ, நீங்க வந்த வேலை சரியில்லை, நீங்க போயிட்டு வாங்க.
Very good. நாளைக்கு சாயங்காலம் 7 ஈவினிங் நந்தவனத்துல சந்தி.
ஓடா. என்னம்மா விஷயம்? காலேஜ் படிப்பு காதல் வரைக்கும் வளர்ந்துருக்கிறா?
அண்ணா, உனக்கு காலேஜ் பத்தி ஒண்ணும் தெரியாது. அவன் என்னோட படிக்கிறா, பணக்கார வீட்டு பிள்ளை, கொஞ்சம் அரை பைத்தியம். இல்லைன்னு இப்படி எல்லாம் பேசுவானா? அவனை போய் அடிச்சிட்டே அண்ணா.
அடிச்சா இனிமே உன்கிட்ட இது மாதிரி வளர மாட்டான் பாரு. சரி சரி, வா வா வா.
அண்ணா இங்க வா, அவனை போய் கூப்பிடு.
என்ன ஏன் மாப்பிளே மாப்பிளே ஓடாதீங்க மாப்பிளே மாப்பிளே
ஐயோ
மாப்பிளே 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 மாப்பிளே.
ஐயோ, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, பைத்தியம்.
அவனு விட மாட்டேன் மாப்பிளே.
மாப்பிளையா?
ஆமா, உன்னால நான் மாப்பிள்ளை ஆகணும், அதுக்கப்புறம் என்னால நீ மாப்பிள்ளை ஆகணும் மாப்பிள.
என்னால நீ மாப்பிள்ளை ஆகணும், உன்னால நான் மாப்பிள்ளை ஆகணுமா?
ஆமா, நீ மனசு வச்சா என் கல்யாணம் நடக்கும் மாப்பிள.
நீ எப்ப மனசு வைக்க போற?
ஐயோ, நான் மனசு வச்சுட்டனே.
அப்ப நானும் வைக்க மாட்டேன். நான் ஓடி அந்த கலப்பு நடக்க முடியல, எனக்கு கொஞ்சம் தூக்கிட்டு போயிருக்கியா?
என்ன சொன்ன? உன்னை துரத்திட்டு வந்த கிளப்பு என்னாலே நடக்க முடியல, நீ தான் தூக்கிட்டு போகணும். ஐயோ மாப்பிள, ஐயோ தூக்கிட்டு போற மாப்பிள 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 மாப்பிள.
அப்பாடா, மாப்பிள்ளைய விட மாப்பிள்ளை தோழனை தான் ரொம்ப சிரமம் ஜாஸ்தி.
ஆமாமா, நீ தானே உடம்பு அரிச்சிட்டு எல்லா வேலையும் பண்ண.
மச்சான் கொஞ்சம் விசுற.
என்னடா சொன்ன? விசிறு மச்சானா?
ஏன் நாளைக்கு கல்யாணம் ஆகி போச்சுன்னா நான் தானே இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை, அப்புறம் நீயும் உன் தங்கச்சியோ தானே எனக்கு விசுறணும்.
என்னடா சொன்ன?
ஐயோ புனிதம் புனிதம்
சத்தம் போடாத,
புனிதம் புனிதம், இப்பவே இதே நிமிஷம் நம்ம கல்யாணம் நடந்து தீரணும். என்ன சொல்றேன்?
Shut up. அண்ணாவை கேளு.
அந்த கேட்கறது அது கூட நம்ம ஒப்பந்தம் மறந்து போச்சா? நான் இல்லைன்னா இந்த ஆள் ஜெயிச்சிருப்பானா? இந்த கல்யாணம் தான் நடந்திருக்குமா?
நீ போ உள்ள, நான் பேசிக்கிறேன்.
புனிதம்,
நீ செஞ்ச வேலைக்கு கைக்கூலி உருவாங்கி.
பணம் தெரியா? உனக்கு பணம் வேணுமா என்கிட்ட கேளு, நான் உனக்கு ஆயிரக்கணக்கில் தர்றேன். ஆனா மச்சான், உன் தங்கச்சி மாத்திரம் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துரு மச்சான்.
ஓஹோ, விளக்க மாத்துக்கு பட்டு குஞ்சமா?
அவசரப்பட்டு திட்டாது. புனிதம் படிக்கிற காலேஜை விட்டு போக கூடாதுன்னு எத்தனை வருஷம் ஃபெயிலா இருக்கு தெரியுமா?
டேய், இதுலயும் நீ வெயில் தான்டா, போடா.
அண்ணே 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 அண்ணே, என்ன உயிரோட விடாதீங்க அண்ணே, என்ன கொல்லுடுங்க அண்ணே.
இந்தாப்பா, என்ன இது? யார் நீ?
முருகப்பண்ணு, முருகப்பண்ணு, உன்னை அவமானத்துக்கு ஆளாக்கி உன் ஆசை அழிச்ச பாவி என்ன நான்.
என்னப்பா என்னென்னமோ உளறிய? என்ன?
என்ன தெரியல அண்ணே, போட்டியில நான் தானே சோடா உடைச்சு கொடுத்தேன்.
ஆமா ஆமா, அதனால் என்ன?
அதனாலதான் தோல்வின்னா என்னன்னே தெரியாத நீ தோத்து போயிட்ட.
என்ன?
ஆமாண்ணே, அந்த துரோகத்தை நான் செய்யாட்டி நீ தானே ஜெயிச்சிருப்ப.
துரோகமா?
சோடாவில மயக்க மருந்த கலந்து கொடுத்த பாவி என்ன நானு.
கொலைகாரா, உனக்கு என்னடா கெடுதல் செஞ்ச?
அண்ணே, உன்னை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது அண்ணே. ஆனா நீ தோத்து போகணும்னு ஊரே அழுதாங்க. அப்பதான் கேள்விப்பட்ட நீ ரொம்ப நல்ல பிள்ளை.
பாவி, இதை விட என்ன கொன்னு இருக்கலாமே.
அண்ணே அண்ணே, என்ன மன்னிச்சிருங்க அண்ணே. இந்த முகத்தை பாருங்க அண்ணே, இது துரோகம் பண்ற முகம் மாதிரியா இருக்குது. சத்தியமா இதை நானா செய்யலண்ணே.
பின்ன யார் செய்த சூழ்ச்சி இது?
அண்ணே, அது எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்?
இந்த பாரு, நீ என் தம்பி மாதிரி, தைரியமா சொல்லு.
அண்ணே, இந்த பொல்லாத புனிதம் இல்லை, அவ செஞ்ச வேலை என்ன?
புனிதம், புனிதம்.
அண்ணே அண்ணே,
ஏய் மிஸ், கண்ணு எங்க இருக்கு?
தூண்டி மேல இருக்கு.
நாங்க இருக்கிற உனக்கு தெரியல? எங்க மேலயும் கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும்.
முதல்ல தூண்டி. ஐயோ, உப்பு தண்ணியில சாவரணே.
அண்ணே, முருகப்பண்ணே, நீங்களா எங்க வந்தீங்க அண்ணே?
அது இருக்கட்டும், நீ இங்கதான் படிக்கிறியா இப்போ?
ஆமாண்ணே.
எந்த காலேஜ்ல?
ஃபெயில் ஆனவங்க படிக்கிற காலேஜ்ல.
அப்படி ஒரு காலேஜ் இருக்கா?
ஒரு காலேஜா? அந்த காலேஜ் தானே இங்க ரொம்ப அதிகம்.
ஆமா, புனிதம் படிக்கிற காலேஜ் இங்கதானே இருக்கு.
அது பாஸ் ஆன காலேஜ்.
சரி, நீ எங்க இருக்கிற? சரி சரி, நான் அப்புறம் வந்து பாக்குறேன்.
எப்பறம் வந்து அண்ணே இப்ப என் கூட புறப்படுங்க அண்ணே. அருமையான ரூம் வச்சிருக்கிறேன். அப்பா காகிதம் போட்டா உடனே பணம் பறந்து வரும். அப்புறம் என்ன அண்ணே?
நான் ஒருத்தருக்கு பாரமா இருக்க விரும்பவே இல்லை.
அண்ணே அந்த மாதிரி பிரிச்சு பேசாதானே. இந்த உயிரே உனக்கு தான் சொந்தம். அன்னைக்கு இந்த சகோதரன் கூப்பிட்டதை மறந்துட்டியாண்ணே? சிந்திக்காத அண்ணே, அந்த வேலையை என்கிட்ட விடு, சும்மா போனேன். அண்ணே, முதல்ல இந்த குடுமிக்கு விடுதலை, அதுக்கப்புறம்
ஐயோ பிச்சாண்டி, நான் சொல்றத கேளு பிச்சாண்டி.
வாங்க, சும்மா வாங்க, உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் உங்க நல்லதுக்கு தான்.
பிச்சாண்டி, இந்த பாரு
இந்த ஆளுபடி ஆளுபடி ஆளுபடி, தூக்கு தூக்கு தூக்கி நிறுத்து, உட்கார். நாங்க திருப்பு, நாங்க ஏத்து திருப்பு.
பிச்சாண்டி, ஏய் ஏய் ஏய், நான் சொல்றத கேளு பிச்சாண்டி.
யாழப்படி நீ குடுமி பிடி, நீ குடுமி பிடி, விடாத. இந்த மாதிரி காக்க முடி, காக்க விடாத, நிறுத்துபடி.
ஏன் குடுமிக்கா?
அதுதான் மோட்சம்.
அம்மா, ஏய் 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 பிச்சாண்டி, உன்னை இரு.
பாரு, ஒண்ணு இதான் நீ வச்சிருந்து வளர்த்தது
ஐயோ,
போச்சு. இனிமே சரியா வெட்டிக்க, வெட்டினதை வெட்டியாச்சு, இனிமே சரியா வெட்டிக்க. இது என்ன?
பி.
என்னது?
B.
Tab on the bench. This is not B, this is D.
D.
D. D. Very good. இது என்ன? F. This is not F, this is F.
F.
நல்லா சொல்லு, F.
F.
நீ சொல்றது இது F. நான் சொல்றது கவனி, F. சிம்பிளா சொல்ல F சொல்லு.
F.
Bulldog மாதிரி இருக்கு. அதெல்லாம் நான் சொல்றேன். நான் சொல்ற லெசன் இங்கிலீஷ் சொல்லித்தரேன். F.
F.
லிப்ப மடிக்கூடாது, இதுல வருது F.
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 Yes, correct correct. நல்லா உட்காரணும். சிட் ப்ராப்பர்லி, சரியா உட்காரணும். Murugappan, oh I am sorry mister Alagappan.
Yes my dear sir.
It's for you.
Thank you.
அண்ணே, போன காரியம் என்னென்ன ஆச்சு? அண்ணே, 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 கன்னியர்கள் கடலாட வந்தாங்களா?
அது ஏன் கேட்கிறேன்? பிரமாதம் போ.
என்னன்னு இப்படி மொத்தத்துல முடிச்சுட்டேன். புட்டு புட்டு ஒவ்வொன்னா எடுத்து வைக்கணும்.
பிச்சாண்டி, எதிர்பார்த்ததை விட காதல் எல்லாம் மீறி போச்சு.
அடி சக்க, அப்ப வெற்றி தானே சொல்லு.
முழு வெற்றி.
இனிமே காதல் முறியறதுக்கு சான்ஸே இல்ல. இல்ல
இருக்கவே முடியாது.
அண்ணே, எவ்வளவு அழுத்தமா பேசுறீங்க அண்ணே.
என்னால வேற விதமா பேசவே முடியாது.
ஆமா, காதலை பத்தி புனித வாய் விட்டு சொல்லிருச்சா?
வாய் கூட பொய் பேசும், ஆனா அவ வெளி பேசுற மொழியில பொய்யே இருக்க முடியாது.
ஆஹா, விழி பேசிட்டா அதுக்கப்புறம் அப்பீலே கிடையாது. ஆமா, உன் விழி அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லிச்சா?
பிச்சாண்டி, அவ அழகு அறிவு
ஊருக்கே தெரியுமே, எனக்கே தெரியுமே. வகுப்புல நான் லாஸ்ட், புனிதம் ஃபர்ஸ்ட்.
குணம் அந்த மாதிரி குணம் காதலுக்கு.
பிடிச்ச மசருக்கு 3.25. அச்சோ, ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆஹா, காதலின் சக்தி.
என் தலையெழுத்து சொல்லுன்னு சொல்லு. அனுபவிச்சவங்க சொல்றதை கேட்டேன் என் ஆயுசு பூரா ஒரு தினசா ஓட்டுறேன்.
டேய், போய் படி.
இவ்வளவையும் கேட்டுப்பட்டு படிப்பா. நம்ம திட்டத்தின் அடுத்த கட்டம் இருக்கு. ஆமா,
ஆமா, என்ன எழுதுற? யாருக்கு?
இதே உயர் திருவாளர் முருகப்பன் அவர்களின் அருந்தவ மாமனார் தர்மகர்த்தா கைலாசம் பிள்ளை அவர்களுக்கு.
பிச்சாண்டி,
டிஸ்டர்ப் பண்ணாத, நான் ஆள் தான் வீக்கு, ஆனா இந்த மேட்டர்ல ரொம்ப ஸ்ட்ராங்.
எப்படியோ நமக்கு வேண்டிய சக்சஸ்.
சரி, என்ன தனியா விடு. மாமனார்
மகாராஜராஜஸ்ரீ உயர்திருவாளர் கைலாசம் பிள்ளை அவர்களுக்கு எழுதி கொண்டது உங்கள் மகள் புனிதம் நல்ல பொண்ணு எவன்டா இல்லைன்னு சொன்னது. அதுக்கு அறிவு அதிகம், அதனாலே நல்லா படிக்குது. கேட்டியாடா? கேட்டியா?
பெத்தா இப்பேற்பட்ட பெண்ணை பெக்கணும், உன்னையும் பெத்து வச்சிருக்கிறனே.
சும்மா படிங்கப்பா, கலாட்டா பண்ணாதீங்க.
அதுக்கு அழகு அதிகம், அதனாலே நல்லா காதல் பண்ணுது. யாரது?
நீங்க பெத்த பொண்ணுப்பா.
சும்மா இருடா. அதுக்கு நல்ல வயசு, அதனாலே காதல் ஆட்டம் பாட்டம் நல்லா பண்ணுது.
அப்பா மானம் கிரு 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 பறக்குது.
அதுக்கு நல்ல குணம், அதனாலே காதலிச்ச ஒருவனுக்காக உயிரையும் கொடுக்க தயாருன்னு தயாராவது. பரமசிவமே,
உங்களுக்கு நல்லா வேணுப்பா. நான் அப்பவே சொன்னேன், படிப்பு வேண்டாம் வேண்டாம்னு கேட்டீங்களா?
நீயும் குடும்பத்துல படிக்காத முட்டாள்,
நானும் படிக்காத முட்டாள். குடும்பத்துல யாராவது ஒருத்தர் படிக்கணும்னு தானே செஞ்சேன். பேப்பர் கொண்டா, பேப்பர் கொண்டா, கொஞ்சம் எழுதுமா. நாளைக்கே புறப்பட்டு வர சொல்லி எழுதிடு. வரட்டும், என்ன நடக்குதுன்னு பாருங்க.
Innocence and has still unsought out. Out, unsought, out.
Picchandi,
பிச்சாண்டி, பிச்சாண்டி, ஏய் பிச்சாண்டி, எங்க?
ஐயோ
ஐயோ, தொட்டி கொம்பு கொள்ள கொம்பு கொம்பு.
ஐயோ,
ஏய், உண்மையிலேயே உனக்கு அபார மூளை.
கிண்டல கிண்டல அண்ணா, 10 வருஷமா படிக்கிறேன், அதுல 7 வருஷம் ஃபெயில் ஆயிருக்கிறேன்.
ஏன்னா
எனக்கும் அவார மூளை.
ஏய், உண்மையை சொல்றப்பா, அதாவது உனக்கு கல்வி அறிவு தான் கம்மி, ஆனா உலக அனுபவம் ரொம்ப ஜாஸ்தி.
அத சொல்லு. நான் மாத்திரம் மனசை வச்சேன், நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் நடத்தி காட்டுவேனே.
ஏய் ஐயா பிச்சாண்டி, உன் திட்டம் ரொம்ப சக்சஸ் தான்.
அப்படியா? நம்ம போட்ட லெட்டருக்கு ரியாக்ஷன் வந்துருச்சா?
ஆமா, அதுல நான் உடனே புறப்பட்டு வரணுமா? புருஷனுடைய அப்பா லெட்டர் எழுதிருக்காரு. அப்படியா? புறப்படு. ஏய் இரு, கொஞ்சம் யோசிக்கணும்.
அதை ஏன் கட்ட முடியும்? நீ புறப்படு.
வாங்க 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 வாங்க.
ஆ, என்ன தேஜஸ், என்ன தேஜஸ்.
சாமி, மாப்பிள்ளை இவரு இல்ல, பின்னாடி வர்றவரு.
வாங்க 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 உக்காருங்க.
Thank you.
வாங்க. கார்லயே வந்தீங்களா?
நாங்க ஏர்ல வந்தோம்.
ஏறுன்னா காத்து, காத்துல வந்ததா சொல்றா.
எக்ஸாக்ட்லி. நாங்க டவுன் வரைக்கும் ஏர்ல வந்து, அதாவது பிளேன்ல வந்து, அங்கிருந்து இது வரைக்கும் கார்ல வந்தோம். மிஸ்டர், ரொம்ப சிரமம்.
ஏன்?
ரோடு எல்லாம் ஒரே கல்லா இருக்குது. ஏன் இன்னும் இவங்க சிமெண்ட் போடல?
கொடுத்தா வீட்டையாவது கட்டிக்குவோம். சிமெண்ட் ரோட்டுக்கு வேஸ்ட்டுங்க.
Time waste.
போடா பா, வாய திறக்க கூடாது.
கரெக்ட். நீங்க தான்.
குழந்தையுடைய தகப்பனார் கைலாசம் புள்ள.
I see. Who is this பயில்வான்?
அடியாளான்னு கேக்குறீங்களா? பாக்குறதுக்கு அப்படி இருப்பான். மூத்த பையன், பொண்ணுதான் இழைச்சு.
Meet mister Alagappan. நான் தான் அவர் செக்ரட்டரி மிஸ்டர் அருளப்பன்.
அப்பா அப்பா போதுண்டாப்பா. தாயார் தகப்பனாரும் ஒருத்தர் வரலீங்களா?
இல்லை, எல்லாம் அவர் இஷ்டம் தான்.
அது இருக்கட்டும், மாப்பிள்ளைக்கு சொத்து சுகம்லாம் எப்படி?
வாட்? இது நாங்க உங்களை கேட்க வேண்டிய கேள்வி.
நன்னா கேளுங்க, இந்த ஊர்ல பாதி சொத்து இவாளுது.
ஆமா, இங்க டெலிபோன் இருக்கு.
இங்க ஏன் டெலிபோனு?
இன்னும் வில்லேஜஸ் இம்ப்ரூவ் ஆகவே இல்லை. போகட்டும், உங்ககிட்ட தந்தி ஃபாரம் இருக்கா?
தந்தி எதுக்கு பொங்க அடிக்கிறது?
எஸ்டேட்டுக்கு டெலிகிராம் கொடுத்தா எனக்கு கணக்கு பிள்ளையில அவன் ஓடி வருவான்.
எதுக்கு கணக்கு புள்ள?
எங்களுக்கு சொல்ற அளவுக்கு சொத்து இல்ல. கணக்கு புத்தகத்தை புரட்டி பார்த்தா தான் எக்ஸாக்டா எங்க கிட்ட எவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொல்ல முடியும்.
பேஷ் பேஷ், நீங்க சொன்னதே போறோம். செக்ரட்டரி வாழ், நேக்கு ஒரு சந்தேகம், மாப்பிள பேச மாட்டாரோ?
மாப்பிள்ளை யார்கிட்டயும் பேச மாட்டார், அவர் பேச தேவையில்லை.
Right. Gentlemen, we have all assembled here about my marriage problem.
பேச வேணாம், மீட்டிங்ல பேசுற மாதிரி எனக்கு புரியல.
Oh, I'm sorry.
அதாவது நான் சொல்றதை நீங்க கவனமா கேட்கணும். எனக்கு சொத்து இருக்கா, எனக்கு என்ன குலம் கோத்திரம், நான் பலம் உள்ளவனா அனாதையா, இப்படி எல்லாம் நோ மோர் சில்லி கொஸ்டின்ஸ். இந்த நிலைமையில என்ன பிடிச்சிருந்தா மேல பேசலாம். If not tata.
Tata கொடுக்காதீங்க மாப்பிள்ள, டாட்டா கொடுக்காதீங்க மாப்பிள்ள, உட்காருங்க.
என்னமோ தமாஷுக்கு சொன்னார், எதுக்கு கோச்சு விட்டேளே? சிவ சிவா, உட்காருங்கோ.
எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லைங்க. என் பொண்ணு அபிப்பிராயம் எதுவோ அதுதான், அதை மீறி செய்ய எனக்கு சக்தி கிடையாது ஐயா. எப்படியோ கல்யாணம் நடக்கட்டும்.
Pass, congratulations.
ஏன் மாப்பிள்ளை கண்ணுல தண்ணி?
ஒண்ணுமில்ல, இந்த என் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையோட காத்திருந்த ஒரே ஒரு அக்கா காலமாயிட்டாங்க.
விதி யார விட்டது, நம்ம மட்டும் என்ன தப்பிச்சுக்க போறோமா?
சரி, விஷயம் முடிஞ்சது, போஜனத்துக்கு போகலாம்.
வண்டர்ஃபுல். இவர் ஒருத்தர் தான் என் மாதிரி தேவையை புரிஞ்சவர். திங்கிற டயத்துக்கு தின்னுடணும்.
செக்ரட்டரி சார், ஒரு சந்தேகம்.
என்ன?
உங்களை இதுக்கு முன்ன எங்கேயோ பார்த்தது போல இருக்க.
ஏ you village, நான் டவுன். நீ நினைச்சா கூட என்ன பார்த்திருக்க முடியாது.
அடே, குரல் கூட கேட்ட மாதிரி இருக்க.
உனக்கு இந்த பாகவதர் தெரியும்?
எங்க நல்லா தெரியுமே.
அவருக்கு என்னுடைய குரல் தான். சாப்பாடு போட்டாச்சா?
ஏயா, ஒரு பொம்பளை உட்காந்துருக்கிறது தெரியல?
அதனால தானே நானும் உட்காரத்துக்காக முயற்சி பண்றேன்.
ஓஹோ, உடம்பு என்ன சொல்லுது?
பரவாயில்ல வள்ளி, இப்ப கொஞ்சம் தித்திக்குது.
என்னது தித்திக்குதா?
ஆமா, உனக்காகத்தானே பாரு சோன் பப்படி, ஏண்டி இப்படி தில்குஷ் திவானா, கசபு சலவா, ரசமலா கசமலா, இதெல்லாம் லாலா கடையில இருந்து உனக்காக திங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
நீ யார் எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்க?
பின்ன எப்படித்தான் உன்னை லவ் பண்றதுங்கிற?
நான் உன்னை லவ் பண்ணல, நீ எத்தனை?
என்னது லவ் பண்ணலையா? லவ் பண்ணலையா? வள்ளி, இதுதான் கடைசி முயற்சி. நீ மறுத்த அவ்வளவுதான், நம்ம லவ் டிராஜடி.
என்னடி
டிராஜடி? காதல் கொலை. ஆறுயிர் வள்ளியின் ஏக்கத்தால் காளை பிச்சாண்டி தற்கொலை. சவத்தின் கையிலே கசமலாய் ரசமலாய். போலீஸ் புலன் விசாரணை. பேப்பர்ல கொட்டை எழுத்துல போடுவான், பரவாயில்லையா?
ஐயோ, மூடிய வாய என் நெஞ்சு துடிக்குது. நான் அப்படியெல்லாம் உன்னை சாவ விட மாட்டேன்.
அப்படின்னா ஏன் வள்ளி இவ்வளவு நாள் ஆசைய உன் மனசுல வச்சு பூட்டி தானே வச்சிருந்தேன். ஏய் சொல்லு வள்ளி.
இப்ப என்ன சொல்றது? எப்ப உன்னை முதல்ல பார்த்தேனோ அப்பவே.
என்ன பார்த்தா உனக்கு காதல் வந்துருச்சு. அதான் காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லியிருக்கிறான். புள்ள வள்ளி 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 வள்ளி.
யோ, எதற்கு வராதையா?
ஏன்? ஓஹோ, எதிர்கால மாப்பிள்ளை நேரா பாக்குறதுக்கு உனக்கு வெக்கமா இருக்குதா? ஏ ராஜாத்தி ராஜாத்தி,
பத்தியா போய், எனக்கு வெக்கமா இருக்கு.
சரி சரி சரி, கோச்சுக்காத. சரி சரி, உன் மனசு நோக முடியா நான் என்னைக்குமே நடக்க மாட்டேன். சத்தியமா உன்னை பார்க்கவே இல்லை. போனா போட்டோம். இந்த ராஜாத்தி மாதிரி அப்படி ஜம்முன்னு கையை நீட்டு, நான் அதுல வைக்கிறேன் லட்டு, சாப்பிடு.
ஏய் வள்ளி, லட்டு எப்படி இருக்குது?
பிரமாதமா இருக்கு.
அப்படி சொல்லு. ஆஹா, போட்டு பிரமாதமா இருக்குங்கிற இது பூராட்டி நீயே தின்னு. இதுல எது கசமலாயன்னு தெரியல, எது ரசமலாயன்னு தெரியல. பரவாயில்ல, இந்த இதை வாங்கி சாப்பிடு. எல்லாம் இனிப்பு தான், பேரு தான் தெரியல. இந்த நீ சாப்பிடு. சொன்னா கேட்க மாட்டேங்கிற வள்ளி. வேண்டாம் வேண்டாம், இந்த ஆம்பளைங்க மாதிரி கசரத்து எடுக்காத. நிமிஷத்துக்கு நிமிஷம் உன் கையும் காலும் ஆம்பளைங்க மாதிரி ஆயிட்டே வருதுன்னா கேக்குறியா நீ? இல்லை கொன்னுட்டியா நீ பாப்பா. சரி, கொஞ்சம் குறைச்சிக்கலாங்கிறதுக்காக சொல்றான். அதான் என்ன கையே தானா இல்ல கட்ட வரடாது? ஐயோ ஐயோ, என்ன தலைதானா? காத்தடிச்சாதான் இப்படி கலையன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது காத்தடிச்சு கலைஞ்ச மாதிரி தெரியலையே, புயல் அடிச்சு கலைஞ்ச மாதிரி இருக்கு. சர்தான். சரி, இது பிரமதான், அது வேற ஒண்ணும் இல்லை. உங்க அப்பனை பத்தி நினைச்சுக்கிட்டே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். உன்னை தொட்டா கூட உங்க ஒப்பனை தொட்ட மாதிரியே இருக்குது. அவன் கிடக்கான் தைரியமா இருக்கட்டும்.
அவங்க அப்பா தாண்டானா?
சத்தம் போட.
வேண்டா, ஒண்ணும் தெரியாத என் பொண்ணுக்கு முட்டாய் கொடுத்து ஏமாத்துறியா?
அழுத்து அழுத்து.
என்ன மாப்பிள்ள அதுக்குள்ள பயந்துட்ட? என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ எப்படி அடக்கி ஆள போற?
மாமா, நீ ஏவா உன் மகளை என்ன கட்டி தரேன்னு சொல்ற?
அதுல சந்தேகம் இல்ல மாப்பிள்ள, நான் தான் கட்டி தர போறேன். அதுக்கு முன்னால உன்னை ஒரு பெரிய தைரியசாலி ஆக்கி என்ன போல ஒரு வாத்தியார் ஆக்கி போறேன், கவலைப்படாத.
உங்க மாதிரி வாத்தியாரா?